திருச்சி அருகே வீடு இடிந்து பரிதாபமாக உயிரிழந்த குடும்பத்திற்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி ஆறாவது வார்டு கீழ அம்பிகாபுரத்தைச் சேர்ந்தவர் மாரிமுத்து. ஆட்டோ டிரைவரான இவர் கீழ அம்பிகாபுரத்தில் தனது தாயார் சாந்தி மற்றும் தனது மனைவி விஜயலட்சுமி, தனது இரு மகள்களான பிரதீபா, ஹரிணி ஆகியோருடன் தனது சொந்த வீட்டில் வசித்து வந்துள்ளார். மேலும் பிரதீபா அப்பகுதியில் உள்ள பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். அதேபோல் ஹரிணி அப்பகுதியில் உள்ள பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மாரிமுத்து அவரது உறவினர் இல்ல விசேஷத்திற்காக வெளியூர் சென்றுள்ளார். இரவு அவரது மனைவி மற்றும் அவரது தாயார், இரு மகள்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென வீடானது இடிந்து விழுந்துள்ளது. இதில் அவர்கள் நான்கு பேரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்த திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரில் சென்று இறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தி பின்னர் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்வின் போது மாநகர கழக செயலாளர் மதிவாணன், காட்டூர் பகுதி கழக செயலாளர் நீலமேகம், மாமன்ற உறுப்பினர் கார்த்தி மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் பகுதி மக்கள் உடனிருந்தனர்.